வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கு என்ன புக்கு கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? ஒரு குறும்புக்கார பையனை பத்தின புக்கு. அந்த குறும்புக்கார பையன் எப்படி பெரியவனானா, அவன் என்னென்ன பண்ணா அப்படிங்கிற ஒரு சூப்பரான புத்தகம். புக்கை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி அந்த பையனை பத்தி சொல்லிட்டுமா உங்களுக்கு? அவன் உங்களை மாதிரியே துரு துருன்னு குறும்பு பண்ற ஒரு குட்டி பையன். அவன் ஊர் எது தெரியுமா? அர்ஜென்டினா. அந்த ஊர்ல ஒரு பக்கம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படுற ஏழைகள்லாம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் சொகுசா கார்ல உட்காந்து ஜம்பமா போற பணக்காரங்களும் இருக்காங்க. இவனுக்கு பார்த்ததும் ஏன் இப்படி இவங்க இப்படி இருக்காங்க, இவங்க இப்படி பணக்காரங்களா இருக்காங்களே என்ன அப்படின்னு யோசிக்கிறான். நமக்கு ஏதாவது டவுட் வந்தா யார்கிட்ட கேட்போம்? பெரியவங்க கிட்ட கேட்போம்ல. அதே போல அவன் போய் அவனுடைய மாமா கிட்ட எல்லாம் கேட்குறான். என்ன கேட்குறான் தெரியுமா? ஏன் இவங்க இப்படி சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, சிலர் ரொம்ப பணக்காரங்களா இருக்காங்களே, ஏன் மாமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஒருத்தர் சொல்றாரு, கடவுள் அவங்கள அப்படிதான் படைச்சிருக்காரு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அவன் கேட்டானா, கடவுள் என்ன அவ்வளவு கெட்டவரா, ஒருத்தங்களை இப்படியும் ஒருத்தங்களை அப்படியும் படைக்கிறதுக்கு அப்படின்னு தோணுச்சான். இன்னொரு மாமா என்ன தெரியுமா சொன்னாராம், இவங்க உழைக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாராம். ஆனா இந்த குட்டி பையனுக்கு தெரியும், டெய்லி அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவன் ஸ்கூலோட வாசல்ல செருப்பு தைக்கிற மாமா கடினமா செருப்பு தைச்சு உழைச்சிக்கிட்டு தான் இருக்காரு. அப்ப அவர் ஏன் வாழ்க்கையில முன்னேறல, உழைப்பெல்லாம் இல்லைன்னெல்லாம் சொல்லவே முடியாது அப்படின்னு அவனுக்கு தோணுச்சான். கடைசியா அவன் அப்பாட்ட போய் கேட்டாராம். அவங்க அப்பா தான் சரியா பதில் சொன்னாராம். அவன் அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, 100 ஏழைகள் சேர்ந்து ஒரு பணக்காரனை உருவாக்குறாங்க. ஆனா ஒரு பணக்காரன் தன்னுடைய சுயநலத்துக்காக நூற்றுக்கணக்கான ஏழைகளை உருவாக்குறான் அப்படின்னு அவங்க அப்பா அவனுக்கு சொன்னாங்களாம். அன்னைக்கு தான் அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுதான். இனி ஏழை பணக்காரன்னு பாகுபாடு இருக்கக்கூடாது, எல்லா மக்களுக்கும் எல்லாம் சமமா கிடைக்கணும், அதற்காக நம்ம போராடணும் அப்படின்னு முடிவெடுக்கிறான். அந்த குட்டி பையன் யார் தெரியுமா? நம்மெல்லாம் சே சேன்னு சொல்லுவோம்ல, சேகுவேரா. குறும்புக்காரன் சேகுவேரா பத்தின புத்தகம் தான் இந்த புத்தகம். நாடற்றோர் பதிப்பகம் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. பாமரன் இந்த புத்தகத்தை அழகா கதை வடிவில் எழுதியிருக்காங்க. சேகுவேரா இன்னும் என்னென்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த புத்தகத்தை நீங்க வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.